Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ஒரு 10 நிமிஷத்தில் தேங்காய் இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதோட ப்ரௌன் கலர் பார்ட்டை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலர் பார்ட்டை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் தேங்காய் பாலை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ திரும்பவும் அதே தேங்காயில் நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. திரும்பவும் அரைச்சிட்டு திரும்ப ரெண்டாவது நேரம் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் பாலையும் வடிகட்டிக்கலாம். ரெண்டு தடவை மட்டும் தேங்காய் பால் எடுத்தால் போதும். இப்போ எனக்கு மொத்தமாக 3 டம்ளர் அளவு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. அதை நான் ஒரு பேனுக்கு மாற்றிக்கிறேன். ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணக்கூடாது, ஆஃப்லேயே வச்சுக்கோங்க. நான் 3 டம்ளர் தேங்காய் பாலுக்கு 1 டம்ளர் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு மட்டும் நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து அதை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இனி ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு உடனே திக்காக ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு நல்லா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு நான் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டம்ளர் அளவு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டம்ளர் அளவு சுகர் கரெக்டாக இருக்கும். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் சேர்த்தோன்னே லைட்டாக கொஞ்சம் இலக்கம் கொடுத்து வரும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா திரண்டு வரும். அதுக்காக 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இப்போ பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா கிடச்சிட்டு இப்போ நான் கொஞ்சமாக பாதாமும் கொஞ்சமாக பிஸ்தாவும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்படுற எந்த நட்ஸ்னாலும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டே கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கடைசியாக எடுக்கிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக வரும். நான் இந்த மாதிரி மாற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லா நான் சமப்படுத்தி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுக்கிறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம ஈஸியாக பின்னாடி தட்டினோனாலே நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான தேங்காய் பால் அல்வா கிடச்சிட்டு நீங்கள் விருப்பப்படுற ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரான இந்த தேங்காய் பால் அல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.